அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 360வது நாளை எட்டியிருக்கிறது. 360 நாளும் தாக்குப்பிடித்த பாலஸ்தீன போராளிகள், குறிப்பாக ஹமாஸை பாராட்டாதவர்கள் இல்லை. இந்த நிலையிலும் அவர்கள் திருப்பி அடித்திருக்கிறார்கள். நேற்று வலுவான அடியை கொடுத்திருக்கிறார்கள். அதை விரிவாக பார்ப்போம். அடுத்து இன்று பிரதானமான செய்தியாக இடம்பெற்றிருக்க வேண்டியது, ஹிஸ்புல்லா அவனுடைய எல்லைகளில், அதாவது லெபனானுடைய பார்டரில் இஸ்ரேலுடைய இராணுவம் தன்னுடைய நிலவழி தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. இந்த செய்தி தான் இன்று பிரமாதமாக பேசப்பட வேண்டிய செய்தி. ஆனால் என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், இஸ்ரேலி மீடியா உடனேயே அந்த செய்தியை நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இஸ்ரேலுக்கு மிகவும் சாதகமாக செய்திகளை தரக்கூடிய அசோசியேட்டட் பிரஸ் சில போட்டோக்களையே எடுத்து விட்டது. அதற்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். ஜேர்னலிசத்திலே இது ஒரு புது வகையான நோட்டீஸாக இருக்கிறது. அதற்கு பேர் என்ன சொல்ல என்றால் கில் நோட்டிஃபிகேஷன். நீ செய்தியை உடனே நிறுத்தவில்லை என்று சொன்னால் உன்னை எல்லாரையும் போல ஒரு குண்டை போட்டு அழிப்போம் என்பது செய்தி. உடனேயே அசோசியேட்டட் பிரஸ் அந்த இதை வெளியிடவில்லை. ஆனால் அதை எடுத்து இப்பொழுது எக்ஸ் முன்னாடி ட்விட்டரில் சிலர் போட்டிருக்கிறார்கள். அதை பாலஸ்தீன் கிரானிக்கில் முழு செய்தியாகவே வெளியிட்டிருக்கிறது. இந்நிலையில் நிலவழி தாக்குதலில் என்ன நடந்தது? ஒடேசா என்று ஒரு பகுதி, கஃபர் கிலா என்ற ஒரு பகுதி, இவை ரெண்டும் லெபனானுடைய தெற்கு பகுதியில் வடக்கு வருகிறது, அல்லது வடக்கு இஸ்ரேலில் பார்டர் ப்ளூ லைன் ஒன்று வரையப்பட்டு இருக்கிறது. இப்பொழுது நாம் சில பொது அறிவு விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல 1978இல் லெபனானை இஸ்ரேல் ஆக்கிரமித்தது. 1978இல் ஏறத்தாழ ஒரு 45 வருடங்களுக்கு முன்னால் என வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு அந்த ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று ஒரு 20 கிலோமீட்டர் அளவுக்கு லெபனானினுடைய ஏரியாவை, 20 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு லெபனானுடைய ஏரியாவை கைப்பற்றியது. இன்னும் கொஞ்சம் உள்ளே சென்றது. உள்ளே சென்று தனக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி கொண்டது. அதற்கு அப்போது என்ன காரணம் சொல்லியது என்று சொன்னால், கொரில்லா பாலஸ்தீன போராளிகள் கொரில்லாக்கள் தாக்குதலை நடத்துகிறார்கள் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேலில். அதனால் இந்த பஃபர் ஸ்டோன் எனக்கு மிகவும் முக்கியம் என்று சொன்னார்கள். அடுத்து 1970 1982 சென்றார்கள், மிகப்பெரிய படுகொலைகளை நடத்தினார்கள். சாப்ரா சத்திலா படுகொலைகள் நடந்தது, ஹிஸ்புல்லா தோன்றியது. ஆனால் 2000வது ஆண்டு ஹிஸ்புல்லா ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இஸ்ரேலை அந்த 20 ஸ்கொயர் கிலோமீட்டர் பஃபர் ஸ்டோனில் இருந்து வெளியே தள்ளியது. அந்த ஏரியாவுக்கு பேர் தான் ஒடிசா. நீங்கள் வந்து இந்த அடைசா என்று யூதர்கள் இப்பொழுது பெயர் வைத்து அழைக்கிறார்கள். ஒருவேளை இந்த ப்ரொனவுன்சியேஷனில் சின்ன குழப்பம் இருக்கலாம். ஆனால் இந்த ஏரியா வந்து அன்றைக்கு முதல் சிலுவை போர் 1995 தொடங்கிய போது முதல் முதலில் விழுந்தது இந்த இடம்தான் என்று சொல்வார்கள் பாலஸ்தீனத்தை பொறுத்தவரைக்கும். அடுத்தது ஹஃபுர் ஹிலா என்கிற பகுதி. இந்த பகுதியும் சதன் லெபனான், அதாவது நார்தன் இஸ்ரேல். இப்போ இந்த 2000வது ஆண்டில் ஹிஸ்புல்லா வந்து இஸ்ரேலிய படைகளை அடித்து வெளியே தெளிச்சு பாருங்க, இந்த ஒடிசா கஃபர் ஹிலாக்கு அந்த பக்கம். அதுக்கு பிறகு ஐக்கிய நாடுகள் சபை ஒரு லைனை கிழிச்சது. அந்த லைனுக்கு பேர் ப்ளூ லைன். இந்த லைனை தாண்டி நீ வரக்கூடாது, வடிவேல் பாணியில் சொன்னால் அந்த லைனை தாண்டி நீ போகக்கூடாதுன்னு லெபனானுக்கு கட்டுப்பாடு. ப்ளூ லைனை தாண்டி நீங்கள் இஸ்ரேலுக்குள்ளால போகக்கூடாது, அவன் பாதுகாப்பு இல்லைன்னு பயப்படுறான் அப்படின்னு இஸ்ரேலுக்கு ப்ளூ லைனை தாண்டி நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு கட்டுப்பாடு. ஐக்கிய நாடுகள் சபை இன்னைக்கு என்னன்னு உங்களுக்கு தெரியும், பொதி சுமக்கும் கழுதை போல் ஆகிவிட்டது அது. ஆகவே அதனுடைய இதுகளை மீறுறதுல எந்த இதுவும் கிடையாது. இப்போ நேற்று அவங்க என்ன செய்திருக்காங்க, இஸ்ரேலிய இராணுவம் இந்த ஒடைசா கஃபுர் கிலா என்ற பகுதிக்கு உள்ளால் புகுந்து இருக்கிறார்கள். அங்கே எதிர்பாராத விதமான ஒரு எதிர்ப்பு. வேற இஸ்ரேல் லெபனான் ஆர்மி தடுக்கும்னு பார்த்தாங்க, அவங்க பக்குவமாக வெளியில் போயிட்டாங்க. எதிர்பாராத விதமாக ஒரு தாக்குதல், அங்கே உள்ள இளைஞர்கள் தாக்கியதாக அல் மயாதீன் சொல்லுகிறது. இளைஞர்கள் தாக்கியதாக அல் மயாதீன் சொல்லுகிறது. இளைஞர்கள் தாக்கி இந்த இஸ்ரேலிய இராணுவ டாங்கிகளையும் அதை இதை அடித்து தகர்த்திருக்கிறார்கள். அதை இராணுவ நோக்கர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஹிஸ்புல்லா முதலில் என்ன ஏற்பாடு செய்திருக்கிறது என்று சொன்னால், அது ரெண்டுமே கிராம பகுதியில் வருகிறது என்று சொல்கிறார்கள். இந்த பகுதியில் வாழக்கூடிய இளைஞர்களுக்கு ஏற்கனவே ட்ரைனிங் கொடுத்து ஆயுதங்களையும் கொடுத்து வைத்திருக்கிறது. அதனால்தான் அவர்கள் நேரடியாக இறங்கி அடித்து வெளியே தள்ளிவிட்டார்கள். இப்போ இந்த ஃபோட்டோ என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லுது அல் மயாதின். இந்த ஃபோட்டோ என்கிட்ட இருக்கி, நான் அதை வெளியிட மாட்டேன். காரணம், ஃபோட்டோவை நான் வெளியிட்டோம்னா இந்த கில் நோட்டீஸில் எங்கள் இதுக்கு மேலேயும் குண்டு போடுவோம், அது வேறு விவகாரம். நாங்கள் குண்டு போட்டு சஹீதாகி அப்படி தான் செய்திகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த போட்டோலையும் வீடியோலையும் தெரியக்கூடிய நபர்கள் எங்கிருந்து வருகிறார்கள் என்பதை கண்டுபிடித்தால், அவருடைய முகத்தையோ அல்லது இதையோ பார்த்து விட்டால், இப்பொழுது போதுமான அளவுக்கு எந்தெந்த போராளி குழுக்கள் இருக்கிறார்கள் என்ற தகவல் என்னிடத்தில் இருக்கிறது என்று இஸ்ரேல் பீட்டிக் கொள்வதால் அவர்களை அழித்துவிடும். அவர்களை அழித்து விட்டார்கள் என்று சொன்னால் டார்கெட்டட் கில்லிங்கை அங்கேயும் ஸ்டார்ட் பண்ணிட்டான்னா இந்த எதிர்ப்பு இருக்காது. நான் உங்களுக்கு இதே காணொலியில் ஒரு 60 நாளைக்கு முன்னாடி சொன்னேன், ஹிஸ்புல்லாவினுடைய பார்டரில், அதாவது லெபனானுடைய பார்டரில் ஒரு கூட்டம் இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இஸ்ரேலுக்குள்ளால் வந்து போய் கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் இந்த ப்ளூ லைனை அடிக்கடி கிராஸ் பண்ணுறாங்க. இந்த பக்கம் இஸ்ரேலினுடைய பகுதியில், அந்த பக்கமும் அடிக்கடி பயிற்சிகளை எடுத்துக்கொள்கிறார்கள். அவர்கள் 25,000 பேர் இருக்கிறார்கள். அவர்களை கேட்டால் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், எங்களுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் சின்ன கருத்து வேறுபாடு. அந்த கருத்து வேறுபாடு என்னவென்று சொன்னால், ஹிஸ்புல்லா நாங்கள் இப்போ பாலஸ்தீனத்தில் உள்ள காசா பகுதி மக்களுக்காகத்தான், அவர்களுடைய தியாகத்துக்காகத்தான், அவர்கள் கொலை செய்யப்படுவதை தடுப்பதற்காகத்தான் நாங்கள் இப்பொழுது சண்டையிடுகிறோம். இந்த சண்டை காசாவில் வாழ்கின்ற ஹமாஸோட ஒரு ஒப்பந்தம் போட்டுவிட்டால் நாங்கள் நிறுத்தி விடுவோம் என்று. ஆனால் இந்த இளைஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், பாலஸ்தீனியன் லிபரேஷன் தான் எங்களுடைய ஒரே எய்ம். இவங்க யுத்தத்தை நிறுத்தினாங்க அல்லது சீஸ்ஃபயர் ஒப்பந்தம், போர் நிறுத்த ஒப்பந்தம் போட்டுக்கொண்டார்கள் என்பதெல்லாம் எங்களை கட்டுப்படுத்தாது. முழு இஸ்ரேலில் இருந்தும் முழு இஸ்ரேலையும் கைப்பற்றி, அல்லது இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பேரில் அது ஆக்கிரமிக்கப்பட்ட நிலப்பரப்பு, இந்த முழு ஆக்கிரமிப்பில் இருந்தும் இஸ்ரேலை வெளியே தள்ளிவிட்டு அங்கே பாலஸ்தீன, முழு பாலஸ்தீன தன்னாளுமை உள்ள ஒரு அரசாங்கம் ஏற்படுத்துவது வரை நாங்கள் சண்டையிடுவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அல்லது எங்களுடைய கடைசி இராணுவ வீரன் வரைக்கும் அழியும் வரைக்கும் நாங்கள் சண்டையிடுவோம் என்று சொன்னதை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இவர்கள் கட்டுப்படாதவர்கள். அப்பொழுது நான் என்ன நினைத்தேன் என்று சொன்னால், ஹிஸ்புல்லா ஒருவேளை இதை ஒரு செகண்டரி அரேஞ்ச்மெண்டா, ஒரு ரெண்டாவது ஏற்பாடாக பண்ணியிருக்கும் என்று உங்களிடத்தில் சொன்னேன். ஆனால் இப்பொழுது சரியாக அவர்கள் அந்த நேரத்தில் திடீர்னு சட்டும் எதிர்பார்க்காமல் வந்து அடித்து இவர்களை வெளியே அனுப்பிவிட்டு காணாமல் போய்விட்டார்கள். அதனால நான் ப்ளூ லைனை கிராஸ் பண்ணது, அதாவது இன்டர்நேஷ்னல் ஒப்பந்தம் ஒன்றை நான் அங்கே ஒப்பந்தத்தில் ப்ளூ லைனை கிராஸ் பண்ணி போயிட்டேங்கிற குற்றச்சாட்டு வேண்டாம், தோத்து வந்தேனுங்கிற அந்த இகழ்வும் வேண்டாம். இப்பொழுது எங்களுக்கு ஒரு மாரல் அத்தாரிட்டி, எங்களுடைய கெத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. ஹசன் நஸ்ருல்லாவையும் இன்னும் பல முஜாஹிதுகளையும் நாங்கள் டார்கெட் பண்ணி கொண்டுட்டதுனால என்று இந்த செய்திகளை அது ஒரே அடியாக நிறுத்தி இருக்கலாம். ஆகவே ஜூன் 20, 2000இல் போட்ட அந்த யுஎன் நிபந்தனையை, அந்த ஐக்கிய நாடுகள் நிபந்தனையை நாங்கள் இப்பொழுது மீறவில்லை என்று சொல்லிக் கொள்ளலாம் என்று. ஆனால் இஸ்ரேல் என்னவோ அங்கே போய் சாதித்து விட்டதாக வெஸ்டர்ன் மீடியா அள்ளி கொட்டுது. ஆனால் பினான்சியல் டைம் என்ற பத்திரிகை மட்டும் சொல்லுகிறது, எப்பா ஒண்ணுமே நடக்காது. ஏனென்று சொன்னால் நார்தன் இஸ்ரேலில் உள்ள 75% குடியிருப்புகளும் அழிக்கப்பட்டு விட்டன. நீ அங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி, இந்தியாவில இருந்து கூட 10,000 பேரை இப்போ செலக்ட் பண்ணி கொண்டு போக போகிறாங்களாம். நீ கொண்டு வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண வரைக்கும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க, அவங்க தாக்குவாங்க. இது உன்னுடைய இந்த இப்பொழுது உனக்கு இருக்கக்கூடிய முறையில் பூஸ்டரில் ஒருவேளை இது இராணுவ முடிவு என்ற அடிப்படையில் சரியாக இருக்கலாம், ஆனால் இது புத்திசாலித்தனமான முடிவு இல்லை என்று அது மட்டும் சொல்லி இருக்கிறது. ஆகவே போன வேகத்தில் திரும்பி வந்திருக்கிறார்கள். ஆனால் நெதன்யாகு என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இப்பொழுதுதான் எங்களுடைய இராணுவத்தினுடைய முறையில் கொஞ்சம் மேலே வந்துருக்கு. ரிதுவான் போல்ஸு ஹசன் நஸ்ருல்லான்னு சொன்னால் அடிங்க குளிர் எடுத்தது எங்கள் இராணுவத்தினருக்கு. நாங்கள் அங்கே போகவே மாட்டோம், அந்த பக்கம் போகவே மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போதான் அவங்க கொஞ்சம் போகலாங்கிற மனநிலையில இருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் இராணுவத்திட்ட ஒரு பழக்கம் இருக்கு, போட போக மாட்டேன்னு சொல்லிடுவான். இப்போ இந்த ப்ளூ லைனை கிராஸ் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு அவர்கள் உதவி செய்வார்கள் என்று தெரியவில்லை. எதையும் நம்ம முன்கூட்டியே கணித்து விடுவதற்கல்ல. இப்பொழுது இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய இஸ்ரேலு ஃபினான்சியல் டைம்ஸ் அதையும் சொல்லுது. இஸ்ரேல் என்ன நினைக்கிறது என்று சொன்னால், நமக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கு, அதனால நம்ம இப்போ லெபனானுக்குள்ளால போகலாம் அப்படின்னு சொல்லி அது நினைக்கிது. அது தவறு. ஆனால் இந்த வெஸ்டர்ன் மீடியாவில் நேற்று நிறைய கட்டுரைகளை படித்தேன். அள்ளி கொட்டுறா என்ன, இஸ்ரேல் எல்லாத்தையுமே பிடித்து விட்டதாகவும் இஸ்ரேலில் எல்லாரும் நிம்மதியாக இருப்பதாகவும் மீடியாவுக்கு ஒரு பயங்கர தடை போட்டிருக்காங்க. இப்போ இஸ்ரேலில் இருந்து நமக்கு செய்தி கிடைக்கணும்னா ஒன்றே ஒன்று இஸ்ரேலி ஆர்மி சொல்லுவதை போட கேட்கலாம். இந்த ஹரஸ் பத்திரிகை, மாரிவு, அதே போல் ஆஹியா அஹர்நாத் போன்ற பத்திரிகைகள் வரக்கூடிய செய்திகள் கூட வருவதில்லை. இப்போ அசோசியேட்டட் ப்ரெஸ்ஸுக்கு கொடுத்துருக்கான் பாருங்க கில் நோட்டீஸ். இவன் தடந்து போய் நிற்கிறான், ஏயா உண்மையை சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லி. அவன் செய்தியை எக்ஸில் என்ன போட்டிருக்கான்னு சொன்னால், இஸ்ரேலிய படைகள் ப்ளூ லைனை தாண்டி போயிட்டுதே. அதாவது ப்ளூ லைனுன்னு கூட சொல்லலை, ஹிஸ்புல்லா ப்ளூ லைனை பற்றி இப்போ ஒன்றுமே வாயை திறக்கலை. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ப்ளூ லைனை தாண்டி போகிறது இன்டர்நேஷ்னல் லாக்கு எதிரானது, அதை இஸ்ரேல் கவலைப்படாது. ஆனால் அதை அடித்து வெளியே தள்ளி இருக்கிறார்கள். இனி இந்த ப்ளூ லைன் அடிக்கடி பேசப்படும் என்பதனால் உங்களுக்கு இதை சொன்னேன். அடுத்து ஹிஸ்புல்லா தங்களுடைய பொதுச் செயலாளர் ஷஹீத் ஹசன் நசருல்லாவுடைய அடக்கத்துக்கு ஏற்பாடு செய்கிறார்களோ இல்லையோ, இஸ்ரேலை தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள் என்பது மிகவும் முக்கியமான செய்தி. நேற்று 19 சொல்லத்தக்க இடங்களை தாக்கியிருக்கிறார்கள். அவற்றில் ஹசர் ஹஸ்வி என்ற இடம், அல் ஜலீல் என்ற இடம், கஃபார் கலாடி என்ற இடம், இதை பெரிதாக பேசுகிறார்கள். பெரிய இஸ்ரேலிய இராணுவத்துக்கு இதில் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அட்டாக் வித் 100 மிசில்ஸ், 100 என்ற ஒரு வகை ஏவுகணை வைத்திருக்கிறார்கள், அதை வைத்து தாக்கியிருக்கிறார்கள். அடுத்தது ஹெர்சிவி என்ற இடத்தில் ஒரு இருந்த குடியிருப்புகளை அழித்திருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலி மீடியா கோடிட்டு காட்ட முடியவில்லை. அதனால் மயாதீன் சொல்லுகிறது ஹைஃபா செட்டில்மெண்ட்டு ஃபுல்லாக அடித்து நிமித்திட்டாங்க. இந்த ஹைஃபா செட்டில்மெண்ட்டை ஹிஸ்புல்லா தாக்கினதோடு மட்டுமல்லாமல் ஈராக்கி இஸ்லாமிய ரெசிஸ்டன்ஸும் தாக்கி இருக்கிறது. அடுத்தது கிஷார் என்ற இடத்தை, கிஷார் கோசியோ என்ற குடியிருப்பை தாக்கி இருக்கிறார்கள். சார் செட்டில்மெண்ட் முற்றாக அழிக்கப்பட்டு இருக்கிறது. ஹாபரே செட்டில்மெண்ட், அதாவது செட்டில்மெண்ட்னு சொன்னால் குடியேற்ற பகுதிகள். இந்த ஆக்கிரமிப்பு நிலத்தில் யூதர்கள் வந்து குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் இல்லை, அந்த இடத்துக்கு பேர் தான் செட்டில்மெண்ட்டு. அடுத்தது நகாரியா தாக்கி, நகாரியாவில் மிலிட்ரி பேஸ். நேற்று நிறைய விஷுவல் மீடியாவில் நகாரியா எப்படி பற்றி எரிகிறது என்பதை தான் போட்டிருந்தார்கள். அந்த விஷுவல் மீடியாவுக்கு ஒரு வசதி இருக்குது, எங்கேயாவது எரிகிற தீயை எங்கேயும் காட்டலாம். அடுத்தது மோரன் செட்டில்மெண்ட் என்ற ஒரு குடியிருப்பை தாக்கி அழித்திருக்கிறார்கள். சஃபத் வந்து பார்டர் ஏரியா, அங்கே இருந்தால் அவன் லிட்டானியில் வேற லிட்டானியில் வேற ப்ளூ லைன் எல்லாம் அங்கே தான் வருது. அந்த சஃபத்தை நேற்று ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸாக அடிச்சிருக்காங்க. அதனால் இப்போ தொடுத்த 60 நிமிஷத்தில் 6 அட்டாக் என்று சொல்லுகிறார்கள். இதெல்லாம் அவன் நிலவழி தாக்குதலுக்கு தயாராகிறான் என்பதனால் கொடுத்த அடி. அடுத்தது heavy missiles towards northern occupied Palestine Meron. மெரோனில் நான் சொன்ன மாதிரி எல்லா இடமும் 75% குடியிருப்புகளை அழித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மெரோன் பகுதியில் 90% குடியிருப்புகள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டன. அடுத்தது நசிலா அண்ட் சுத்துலாங்கிற ஏரியாவில் சத்தம் கேட்டிருக்கு, மிசில் சைரன் சத்தம், எல்லோரும் ஓடி இருக்கிறார்கள். அல் சதா என்ற இடத்தில் ஃபாதி ரெண்டாவது வகை மிசிலை வைத்து தாக்கியிருக்கிறார்கள். பெய்ட் சில்லர் இஸ்ரேலுடைய இராணுவம் வந்து நிலவழி தாக்குதலுக்கு பேக்கப்பாக நின்றுட்டு இருந்த இடத்துல பெய்ட் சித்தர் என்ற இடத்தை தாக்கி இருக்கிறார்கள். அங்கிருந்த இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆம்புலன்ஸ்கள் அவர்களை பொறுக்கி சென்று இருக்கிறது. இத்தனைக்கும் பிறகு சஃபத்தில் தான் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அந்த ஆஸ்பத்திரியை இன்னும் விட்டு வச்சிருக்காங்க. 4 மிசில் கொண்டு தாக்கி இருக்கலாம், அதை விட்டு வைத்திருக்கிறார்கள். அங்கே தான் இந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொண்டு சென்று கொண்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தது சௌரா காம்பவுண்ட் என்ற மிலிட்டரி கூடக்கூடிய இஸ்ரேலினுடைய இராணுவம் கூடக்கூடிய இடத்தை அழித்திருக்கிறார்கள். கிரத் அண்ட் ஈஸ்ட் ஆஃப் ஹைஃபா, ஹைஃபாவையும் ஹைஃபா இப்போ உண்டு இல்லைன்னு ஆயிட்டு அங்கே மக்களே கிடையாது, எல்லாரும் பதுங்கி குலுங்கி போயிட்டான். எத்ஃபா செட்டில்மெண்ட் என்று ஒன்றை புதிதாக தாக்கி இருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேல் என்ன சொல்கிறது என்று சொன்னால், எங்களுடைய நிலவழி தாக்குதலுக்கு போதுமான அளவுக்கு தகவல்கள் கிடைத்தது, அதனால் தான் நாங்கள் நிலவழி தாக்குதலை உடனே தொடங்கலாம் என்று இருக்கிறோம் என்று சொல்லுகிறது. வெளியில நாங்கள் இன்னும் தாக்கலைன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையில் நேற்று இரவு அது நிலவழி தாக்குதலை தொடங்கிவிட்டது. எதிர்பாராத திசையிலிருந்து எதிர்ப்பு வந்ததால், எதிர்ப்பும் அடியும் அழியும் வந்ததால் அவர்கள் திரும்ப வந்து விட்டார்கள். மயாதீன் என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஹெலிகாப்டர்கள் வந்துதான் அதில் அந்த டேங்குகளில் வந்தவங்களும் வந்தவங்களுக்கு பின்னாடி வந்தவங்களே அழித்ததை புரக்கி சென்றார்கள் என்று. ஆனால் மயாதீன் நான் எந்த வீடியோவும் வெளியிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. காரணம் கில் நோட்டீஸ். ரெண்டாவது, அந்த பிள்ளைகள் எங்களுக்கு புதுசாக தெரிகிறாங்க, அந்த தாக்குதலை நடத்தியவர்கள் வேறு விதமாக தெரியாது, சாதாரணமாக டிஷர்ட்டும் பேண்ட்டும் போட்டு வந்து தாக்கியிருக்காங்க, கையில் பயங்கரமான ஆயுதம். அப்போ அவங்கள ரொம்ப ஈஸியாக டார்கெட் பண்ணி அடிச்சிருவாங்கிறேன், நான் வெளியிடலைன்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது 35 ராக்கெட்டுகளை 40 நிமிடங்களுக்கு உள்ளால் தாக்கி இஸ்ரேல் வரைக்கும் சென்று தாக்கி இருக்கிறது. இஸ்ரேலில் ஒரே இஸ்ரேலுங்கிற டெல்லவியில் டெல்லவிவ் வரைக்கும் தாக்கி இருக்கிறார்கள். ஒரே சைரன் சத்தம் தான் டெல்லவியில். அடுத்தது ஈராக்கி ஹமாஸ். நேற்றெல்லாம் நான் ஹமாஸ் என்ன செய்து கொண்டு இருக்கிறது என்ற கேள்வியை கேட்க வேண்டியவர்களாக இருந்தோம். ஏனென்று சொன்னால், இந்த ஹிஸ்புல்லா, ஹசன் நஸ்ருல்லா அது இதுன்னு வரக்கூடிய செய்திகளில் நம்ம வந்து இந்த காசால என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குதா. ஒரே ஒரு செய்தி மட்டும் தெரியுது, குண்டு போடுறாங்க, கொஞ்சம் பேர் அழிகிறாங்க. இப்போ ஹிஸ்புல்லால ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், இப்பொழுது டெபுட்டி செக்ரட்டரி ஜெனரல் ஹசன் நஸ்ருல்லாவுக்கு உதவியாக இருந்த deputy secretary general Sheikh Hazem அவர் நேற்று சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஹசன் நஸ்ருல்லாவுக்கு உள்ள இடத்தில் யார் வருவது என்பதை முடிவு செய்யவில்லை. இப்பொழுது அவர் செக்ரட்டரி ஜெனரலாக இருக்கும்போது நான் டெபுட்டி செக்ரட்டரி ஜெனரலாக இருந்தேன், நான் தான் அதை வழிநடத்துகிறேன். எங்களுக்குள்ளால் ஒரு முடிவு, ஒற்றுமையாக இருக்கிறோம், ஒரே லட்சியத்துக்காக இருக்கிறோம், ஒரு முடிவு வந்தவுடன் நாங்கள் ஒரு பொதுச் செயலாளரை நாங்கள் நியமிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு கூடவே அவர் இன்னொரு செய்தியும் சொல்லியிருக்கிறார். ஹசன் நஸ்ருல்லா ஷூராக்கு வந்தார், பில்டிங் கீழே இருந்தார், தாக்கினாருன்னு இல்லை, அவர் ஒரு பில்டிங் கீழே தான் வாழ்ந்தார், அந்த இடம்தான் தாக்கப்பட்டிருக்கிறது. அவரோடு இருவேறு பேர் இறந்தார்கள் என்பது பொய். அவர் அந்த குடியிருந்த இடத்தில் அவர், அவருடைய மகள், IRGCயினுடைய ஒருவர், இவ்வளவு பேர் இருந்தார்கள், அவர்கள்தான் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை என்று சொல்லியிருக்கிறார். இதுவரைக்கும் அவர்கள் இந்த ஹசன் நஸ்ருல்லாவோட ஜனாசாவை மீட்பதும் அதற்கு ஒரு நல்லடக்கத்தை ஏற்பாடு செய்வதற்குமாக முயற்சி செய்து கொண்டிருந்ததால் இந்த தகவல்களை உடனுக்குடன் அவரால் பேச முடியவில்லை. இப்பொழுது அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வராதீர்கள் என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு அறிக்கையிலும் நேற்று இந்த 19 தாக்குதல் நான் இப்பொழுது பெரும்பாலானவற்றை படித்து காட்டினேன். 19 இடங்களையும் சொல்லும்போது அதே ஹசன் நஸ்ருல்லா பயன்படுத்தி அதே வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அதாவது பாலஸ்தீன மக்களுக்கு உதவியாகவும் அவர்கள் காட்டுகின்ற பொறுமைக்கும் தியாகத்துக்கும் அர்ப்பணிப்பாகவும் நாங்கள் அவர்களுக்காக இந்த போரை தொடர்வோம், பாலஸ்தீனத்தை மீட்கும் இந்த யுத்தத்தையும் அல் அக்ஸாவை மீட்கும் இந்த யுத்தத்தையும் தொடர்வோம் என்று சொல்லிவிட்டு சொல்லியிருக்கிறார். ஹசன் நஸ்ருல்லா ஒரு நீண்ட திட்டத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார். இது எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற அளவில் முடியக்கூடிய யுத்தம் அல்ல, ஒரு நீண்ட திட்டத்தை தந்திருக்கிறார். அந்த நீண்ட திட்டத்தை நாங்கள் அவ்வப்போது கிடைக்கின்ற தகவல்களோடு நெளிவு சுழிவோடு அந்த பாதையிலேயே நடப்போம் என்று சொல்கிறார்கள். எல்லோரும் ஹசன் நஸ்ருல்லாவை சொல்வது எங்களுக்கு தந்தையாக இருந்தார், வழிகாட்டியாக இருந்தார், இமாமாக இருந்தார், சகோதரனாக இருந்தார், எடுபிடி வேலை செய்பவராக இருந்தார். அவரை நாங்கள் இழந்து விட்டோம். அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு. ஆனால் அதே போல அவர் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் அடுத்தது யார், அடுத்தது யார், அடுத்தது யார் என்பதை ஏற்கனவே நியமித்திருந்தார். அதனால் ஒரு தலைவரை இழந்து விட்டோம் என்ற ஷாக்கு எங்களுக்கு யாசின்ல இருந்து, யாசின் மாலிக் இருந்து இந்த பாலஸ்தீன லிபரேஷனை முத்திட்டவர்கள் அத்தனை பேர்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய பெரிய ஷாக்குகளை, அதிர்ச்சிகளை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். இதனால் தளர மாட்டோம் என்று நேற்று அறிக்கை விட்டிருக்கிறார். நிலவழி தாக்குதலுக்கு தயாராக இருக்கிறார்கள் என்று சொன்ன அவர், நிறைய சர்ப்ரைஸும் அவங்களுக்கு அங்கே காத்திருக்கிறது, நிறைய அதிர்ச்சியும் அங்கே காத்திருக்கிறது என்று சொன்னார். ஆனால் நேற்று எதிர்பாராத அதிர்ச்சி தரமான ஒரு எதிர்ப்பு தான் இஸ்ரேலுக்கு எதிர்பட்டு இருக்கிறது. இதை பினான்சியல் டைம்ஸ் என்ற பத்திரிகை ரொம்ப அருமையாக வடித்திருக்கிறது கட்டுரையாக. அது ஒன்றை தவிர வேற எதையும் படிக்க முடியல. அடுத்தது ஹமாஸுக்கு வந்தால் நேற்று ஒரு ஜேர்னலிஸ்டை கொலை செய்திருக்காங்க. வஃபா அல்லாத பெண் ஜேர்னலிஸ்டை கொலை செய்திருக்காங்க. இது வரைக்கும் 175 பத்திரிகையாளர்களை ஷஹீதாக்கி இருக்கிறார்கள். 41,615 பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள் பொதுமக்களில். 17,000 குழந்தைகள் அனாதையாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். 96,359 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இப்போ நேற்று கான் யூனிஸில் தங்களுடைய சேட்டையை காட்ட போயிருக்கணும். அங்கே ஒரு ஆம்புஷ் பண்ணையில் 7 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். 4 மெர்காவா டேங்கை அழித்திருக்கிறார்கள். அடுத்தது 2 APC armed personal carrier, அதாவது 20,000 பேர் அங்கே இருந்த நாராயண இஸ்ரேலுக்கு கொண்டு போனோம். ஆனால் கொண்டு போகிற வழியில் நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, கொண்டு போகிற வழியில் மைன் ஃபீல்டை போட்டு வச்சுருந்துருக்காங்க. அங்கே எல்லாம் அந்த வாகனங்கள் வரும்போது இந்த இது பண்ணி விட்டாங்க, ஒரே அடி எல்லாமே பிணம், ஹெலிகாப்டர்கள் வந்து சென்றிருக்கின்றன. இப்போ ஆஸ்பத்திரி எதுவும் பக்கத்தில் இல்லை போல தெரியுது. ஏன்னா அஸ்கலானையே நம்மளுடைய ஹவுத்திஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அஸ்கலான்லேயும் ட்ரீட்மெண்ட் இல்லாமல் நேரே ஜெருசலம் அங்கே ஆஸ்பத்திரி குழுமி இருப்பேனால பிளாக் ஹாக் என்று சொன்ன ஒரு மினி மருத்துவமனை ஹெலிகாப்டர் அவை வந்து புறக்கி சென்றிருக்கின்றன. அதுக்கப்புறம் நார்தர்ன் இஸ்ரேலை போய் அங்கே மக்கள் நிம்மதியாக இருக்கார்கள் தெரிந்த உடனே சில ஒரு ஸ்கூலில் போட்டிருக்கான். அது உருவா ஸ்கூல் என்று சொல்லுகிறார்கள். அது ஸ்கூலாக இப்போ இயங்கலை, அது பள்ளிக்கூடமாக இல்லை, அது அகதிகள் முகாமாக செயல்பட்டு இருக்கிறது. அதை தாக்கி இருக்கிறார்கள், செயல்பட்டு இருக்கிறது, அதை தாக்கி இருக்கிறார்கள். அதிலும் சிலர் இறந்திருக்கிறார்கள். ஆனால் அல் சுஜால இருந்த இஸ்ரேலிய இராணுவம் மிச்ச மீதியையும் அழிச்சிட்டாங்க. அவங்கள இனிமேல் அதை ஹெலிகாப்டரில் தூக்கிட்டு போகிற மாதிரி இல்லை, எல்லாம் டெட் பாடி தான். அதனால் ஆம்புலன்ஸில் போகுது. அடுத்தது ஒரு ஃபக்ரியா என்ற இடத்தில், அதாவது ரஃபாக்கு பக்கத்தில் ஒரு மைன் ஃபீல்டை அப்படியே போட்டு வச்சுருந்துருக்காங்க. ஏன்னா ரஃபால தான் நிறைய இராணுவத்தை வச்சுருந்தான். இப்போ அங்கே லெபனானுக்கு உள்ளால போகணுன்னா அந்த படையை கொண்டு வருவான்னு தெரிஞ்சு அதை முதல்ல போட்டு வச்சுட்டாங்க. இவங்க வந்தது 4 APC அடிச்சுட்டாங்க. ஆர்ம்டு பர்சனல் கேரியர், அதாவது இராணுவத்தினர் செல்லக்கூடிய அந்த வாகனத்தை அடித்திருக்கிறார்கள். நேற்று காசால மட்டும் 150க்கு மேலே இஸ்ரேலிய பணங்களை குவித்திருப்பார்கள். அடுத்தது வெஸ்ட் பேங்க். வெஸ்ட் பேங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு சொன்னால், வெஸ்ட் பேங்கை இப்போ காசாவாக மாறி வருகிறது. இவனும் அழிவுகளை ஏற்படுத்துகிறான். அடுத்தது வெஸ்ட் பேங்கில் முஜாஹிதுகள் பயங்கரமாக தாக்குதலை நடத்துகிறார்கள். நேற்று ஒரு 4 பேரை கொலை செய்திருக்கான், 45 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கான். ஆனால் பல இடங்களில் ரைடும் பண்ணியிருக்கான். நிபுலஸில் வச்சு காய்ச்சிட்டாங்க. நிபுலஸில் அவன் எது போன வழியும் தாக்குதல், திருப்பி இன்னொரு வழியாக வந்திருக்கான், அங்கேயும் தாக்குதல். அங்கே எல்லாமே பிணங்களாக குவிந்திருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேலு தன்னுடைய நஷ்டத்தை வெளியில் சொல்கிறதே இல்லை, முன்னாடியும் சொல்கிறது இல்லை. காயம்பட்டார்கள், 20 பேர் காயம்பட்டார், 2 பேர் காயம்பட்டார்கள். ஒருவர் தன் மீது விழுந்த குண்டை எடுத்து அப்படி ஜீபூம்பா மாதிரி அப்படி தூக்கி போட்டார் அப்படின்னு சொல்லி தான் ஒரு கதையை சொல்லுவான். இப்போ அதே கதையை தான் சொல்லிட்டு இருக்கான். நேற்று ஹமாஸும் ஒரு D9 புல்டோசரை தாக்கி அழித்து இருக்கிறார்கள். அதே போல் இங்கேயும் வந்த புல்டோசர் 4 எண்ணத்தை அழித்து இருக்கிறார்கள். இங்கே ஆக்சுவல் யுத்தத்தை பார்த்தா காசாவுக்கு பிறகு வெஸ்ட் பேங்கில் தான் அதிகமாக நடக்கு. ஆனால் ஒரு ஹசன் நஸ்ருல்லா முக்கியமானவர், அவர் ஷஹீதாகிவிட்டார். இறைவனிடத்தில் பெரிய அந்தஸ்தில் உட்கார்ந்திருப்பார். அவருடைய ஒரு செய்தியை மொத்தமாக எல்லோரும் மனதையும் பொது புத்தியையும் ஆக்கிரமித்து கொண்டு இருந்ததால், அது நம்மளை மட்டும் இல்லை மீடியாக்களையும் ஆக்கிரமித்து கொண்டிருந்தால் நமக்கு ஹமாஸை பற்றி சொல்றதுக்கு ஆள் இல்லை. பாலஸ்தீன் கிரானிக்கல்ல 2 பெண்கள் தான் அந்த தகவலை தந்து கொண்டு இருந்தார்கள். 2 பெண்களையும் நேற்று அழித்து விட்டான். ஆக 2 பேரையும் ஷஹீதாக்கி விட்டான், அழித்து விட்டான் என்று சொல்வதோட, அடுத்தது அபு ரஹ்மான் என்ற மவுண்டன் ஏரியாவை போய் தாக்க போயிருங்க. திருப்பி வரும்போது எல்லாமே அவுட்டு, திருப்பி தாக்கி இருக்கிறார்கள். பெய்த் உமர், அல் ஹலீல் என்ற இடங்களை எல்லாம் தாக்கி அங்கே இருந்த எல்லா வியாபார தலங்களையும் வீடுகளையும் அழித்து இருக்கிறார்கள். ஒரு காசா அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் காசாவோட பெருசுன்னு சொல்லுவதா என்னன்னு தெரியவில்லை. அந்த அளவுக்கு அங்கே எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதே போல் இஸ்ரேல் தன்னுடைய சூப்பர் பவரை பயன்படுத்தி சிரியாவை தாக்கி இருக்கிறது. டமாஸ்கஸில் 6 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள், 9 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள், பல கட்டடங்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்தது ஜோர்டான்ல இருந்து புதுசாக ஒரு தாக்குதல் டெல்லவிக்கு மேலே. டெல்லவியூ இப்போ வந்து குண்டுகளின் குப்பை மேடாக மாறிவிட்டது. இவன் இதையெல்லாம் அங்கே விட்டுக்கிட்டு நஸ்ருல்லா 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 ரிதுவான் போல்ஸு பார்டர்னு சொல்லிட்டு கிடங்க.
பல உண்மைகள் மறைக்கப்படுகிறது. அதெல்லாம் முதல் உண்மை இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட ரியலான அழிவுகள். ரெண்டாவது ஹமாஸுனுடைய உண்மையான எண்ணிக்கை, எத்தனை சகோதரர்கள் ஷஹீதானார்கள் என்ற எண்ணிக்கை. அதே போல இன்னொரு உண்மை என்னவென்று சொன்னால் ஹவுத்தீஸோடைய தாக்குதலால் ஏற்பட்ட இஸ்ரேலிய நஷ்டங்கள். இவையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி இஸ்ரேல் மீடியா மூடிக்கிட்டே இருக்கு. இப்போ இவன் கை ஓங்கி இருக்கு, எங்களுடைய முறையில் வந்து பூஸ்டாக இருக்கு, எங்களுடைய ஈகோ வந்து நல்ல லெவலில் இருக்குன்னு சொல்லும்போது ஏன் மீடியாவுக்கு இது போடுற, எல்லாத்தையும் எழுதுங்கடா சொல்ல வேண்டியதை. நான் ஏற்கனவே உனக்கு தானே உளுந்து உளுந்து வரிஞ்சு வரிஞ்சு கேட்டு எழுதிட்டு இருக்கிறாங்க, நீ எல்லாத்தையும் மீடியாவில் இது பண்ண வேண்டிய. நேற்று பிரான்ஸோடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்ததை 2 நாளாக உங்களுக்கு செய்தியாக சொல்லிகிட்டு இருந்தேன். அவர் நேற்று போகும்போது சொல்லிட்டு போயிருக்காரு, நான் எல்லாத்தையும் பேசியதில் இருந்து இந்த நார்தன் இஸ்ரேலுக்கு இராணுவ தீர்வு இல்லை, நீ ஒழுங்காக ஒரு ஒப்பந்தத்தை போட்டு அந்த ஹாஸ்டேஜஸை மீட்டுக்கோ, அதுக்கு பிறகு மீதி உள்ளதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா நம்ம பேசுவோம், இதில் காசால இருந்து வெளியில் வந்துடும், உனக்கு இந்த ஹெட்டேக்கெல்லாம் நின்று போயிடும்னு சொல்லியிருக்காரு. அந்த செய்தியை வெளியிட்டவனெல்லாம் முதல்ல நிறுத்துட்டான். அப்போ நீ மீடியாவுக்கு ஏன் ஹேக் ஆர்டர் போடுற? உனக்கு பாரம்பரியமாக ஹெல்ப் பண்ண யோகா அகர்நாத்தோடைய செய்திகளுக்கு தடை போடுற, உனக்கு பாரம்பரியமாக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க ஹெர்ஸோட ஆய்வு கட்டுரைகள் உனக்கு வழிகாட்டியாக இருந்தது, அதுகளையும் தடை பண்ணியிருக்க. இதுக்கு நீ தான் பெரிய இதாக இருக்க. ஆனால் மேலே நாட்டில் Hassan Nasrallah Rizwan poles commander அவரு ஷஹீதாயிட்டார் இவரு ஷஹீதாயிட்டாருங்கிறத பெரிய பெரிய தகவல் எடுத்தது எப்படி, தகவல் வந்தது எப்படி, பறந்தது எப்படி, என்ன கட்டுரை எழுதிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ ஹூத்திஸை அடிச்சிருக்கான். ஹூத்திஸ் இதை எதிர்பார்த்த தாக்குதல் தான். ஹுதைதாவை முதல்ல தாக்குனதுக்கு அவங்க 800 ஸ்கொயர் கிலோமீட்டர் டயமீட்டரில் இருக்கக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைலை வச்சு அடித்தாங்க. இன்னும் அதில் அவங்கள்ட்ட ஸ்டாக் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அவங்க வந்து ஹுதைதாவை திரும்ப தாக்கினான், மின் இணைப்பெல்லாம் துண்டிக்கணும்னு போனான். எல்லாத்தையும் இவன் இந்த இடத்துக்கு தான் வருவாங்கிறத வச்சு அவங்க சொன்னாங்க, நாங்கள் எல்லா ஆயில் டேங்கரையும் எல்லாத்தையும் தெளிவாக க்ளீனாக வச்சுக்கிட்டோம், சேதாரத்தை குறைச்சிட்டோம், தடுத்தோம்னு சொல்ல முடியாது, டேமேஜ் கண்ட்ரோல்னு சொல்லிக்கலாம். ஆனால் அவங்க நேற்று ஒரு MQ-9 11வது தடவையாக வீழ்த்தி இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட MQ-9, அதாவது அமெரிக்காவில் MQ-9 வாங்கணுங்கிறவங்க இவங்களோட ஒரு ஒப்பந்தம் போட்டு இந்த மிசில் ரொம்ப ஒரு 4 அணா 8 அணா ஒரு $4 $5 தயார் பண்ணுறது தான். இந்த மிசிலை வாங்கிட்டோம்னா எந்த நாட்டு MQவும் நம்ம பக்கத்தில் வர முடியாது. அடுத்தது அனதர் 11th அட்டாக்குன்னு சொல்லி நேற்று அறிக்கை விட்டுருக்காரு. அதே மாதிரி அந்த ஹுதைதாவை தாக்குனதுக்கு நேற்று நாங்கள் ஒரு தாக்குதல் நடத்தினோம். அதில் என்னவென்று சொன்னால் இஸ்ரேலுடைய கேஸ் ஃபீல்டு அவ்வளவும் எரிஞ்சிட்டாங்க. இப்போ சில யூடியூபுங்கிற சில மீடியாக்கள் என்ன செய்யுது தெரியுமா, முதல்ல ஹுதைதாவை தாக்குனான்ல, அப்போ பயங்கரமாக எரிஞ்சு புகை வந்தது ஃபர்ஸ்ட் அட்டாக்கில்.
அந்த படத்தை இப்போ இஸ்ரேலில் கேஸ் ஃபீல்டு எரியுது பாருங்க, அதுக்கு போட்டு விட்டுறோம், பார்த்துக்கிடுங்க. அதே மாதிரி இது எரிகிறது என்று. அடுத்தது ஈராக். ஈராக்கு நீ என்னதான் தாக்கினாலும் நாங்கள் விடமாட்டேனே, அமெரிக்காவினோட விக்டோரியா மிலிட்டரி பேஸ் என்று ஒன்று அடித்திருக்கிறார்கள். நிறைய அமெரிக்க இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். அதனால ஈராக்குடைய ஏர்போர்ட்டை இஸ்ரேலை சொல்லி தாக்கி இருக்கிறது. ஆனால் அவங்க இலியாட்டை திரும்பியும் தாக்கிறாங்க. இஸ்ரேலில் உள்ள இலியாட்டை தாக்கியிருக்காங்க, டெல் அவிவை தாக்கியிருக்கிறாங்க. அடுத்தது 4 ட்ரோன்ஸுகள் வழியாக அமெரிக்காவினோட மிலிட்ரி சைட்டை தாக்கினோம், அவ்வளவுமே அழிந்து போனது என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ஆக்குபைடு ஹைஃபாவை நாங்கள் தாக்கியிருக்கோம். ஹைஃபாவுக்கு பக்கத்தில் இருந்த இராணுவ நிலையத்தை நாங்கள் தாக்கியிருக்கிறோம். அல் அர்காப் மிசில்ஸ், இதில் அல் அர்காப் என்ற வகை ஏவுகணைகள் இதில் பயன்படுத்தப்பட்டன என்று சொல்லியிருக்கிறார்கள். எங்களுடைய ஏர்போர்ட் தாக்கப்பட்டது, அதில் அதிகமான சேதாரங்கள் இல்லை, உயிர் சேதாரம் இல்லை, சிலர் காயம்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.